Hi.
Welcome
Welcome to channel RockyManju.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்?
Balloon game.
Balloon challenge.
ஆமா, இன்னைக்கு ஒரு கேம் தான் பண்ண போறோம்.
இன்னைக்கு தான் பசங்க நிறைய இருக்காங்க.
ஆளை பார்த்தா கொஞ்சம் உங்களுக்கு மாதிரி தான் இருக்கான்.
ஆமா, இந்த பசங்களை வச்சு நம்ம சேனல்ல ஒரு பலூன் கேம் விளையாட போறோம்.
அப்பதான் பசங்க ஜாலியா இருக்காங்க.
பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
பசங்க
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முதல்ல ஷேர் பண்ணுங்க.
சார் என்ன சார் செய்ய சொல்றீங்க? நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே சார் ஆக வேண்டியிருக்கு.
அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவர்தான் வந்து
லோகேஷ் லோகேஷ் வரதராஜன்.
இவர் தான் வந்து ஃபர்ஸ்ட் பலூனை கட் பண்ண போறாரு. சாரி, பலூனை என்னது, பலூனை உடைக்க போறாங்க.
உடைக்க போறோம்.
பலூன் உடைச்சி என்ன கிஃப்ட் இருக்கோ அவராக சூஸ் பண்ண போறாரு.
அவரா சூஸ் பண்ண போறாரு.
திங்க திக்கா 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 இங்க
சர்வேஸ் நிறைய வா.
ஏய் லோகேஷ் கொஞ்சம்
ஒரு பலூன் தான் லோகேஷ் தொட்டு பார்க்க கூடாது, அப்படியே உடைக்கணும்.
அவ்வளோ.
அவன் பேர் தெரியல, எனக்கு பலூன் வந்து மாத்தி கட்டிக்கலாம். அப்பதான்
ஆஃப் பண்ணிட்டேன்.
பண்ணவே மாட்டான் மஞ்சு அவன்.
சர்வீஸ் கரெக்டா பார்த்து உடைக்கணும்.
அச்சோ.
ஆ ஓடி.
உடைங்க.
பூ மட்டும் தான், சாக்லேட் இல்லை.
அவ்வளவுதான்.
ராதா, ஏன் பாட்டை நிறுத்தி போட்டீங்க? உங்க சங்கீதத்துல தொப்புக்கடீர்னு குதிச்சு நீச்சல் அடிக்கலாம்னு ஓடோடி வந்து என்ன ஏமாத்தி போடாதீங்க மாமா. பாடுங்க மாமா, பாடுங்க.
ஆக்சுவலா இதுல வந்து ஒரு சீட் இருக்கு.
என்ன இது
இதுல என்னன்னா
மகாக்கு என்ன
சாக்லேட் இருக்கு. சாக்லேட் கொடுக்கணும்.
சரி ஓகே.
எடுத்து கொடுக்குறேன்.
மகாக்கு கிடைச்சது ஒரு சாக்லேட்.
லோகேஷ்.
நெக்ஸ்ட் சாதனா.
அலைகடலான திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என் ரசிக பெருமக்களே, உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம்.
இதுல ஷீட் இருக்கு. இதுல என்னன்னா
எல்லாம் என்ன இருக்கு?
இப்ப நான் இப்ப
சாக்லேட் தான்.
சாக்லேட்டா? ஐயோ
அன்பான மக்களுக்கு
இது சாக்லேட் தான். மெல்ட் ஆயிடுச்சு, ஆனா ஃப்ரிட்ஜ்ல வச்சு சாப்பிடு.
நான் இப்ப நான்
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
பண்ணிடு. ஆ சூப்பர்
அதுல ஒண்ணும் இல்ல, பவுடர்
சூப்பர் சூப்பர் சர்வே.
நெக்ஸ்ட் யாரு?
நோ நோ பலூன் நோ பலூன்.
அவ்வளவுதான், ஒருத்தர் கூட.
என்ன ஆண்டி கச்சுக்குது?
இதுலயே ஃப்ளவர்ஸ் தான் இருந்துச்சு.
இவங்க ரெண்டு பலூன் வின் பண்ணிருக்காங்க.
இவங்க ரெண்டு பலூன் வின் பண்ணிருக்காங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக்
ஷேர் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
இந்த கேம் பிடிச்சிருந்தா அடுத்து என்ன கேம் விளையாடலாம்னு கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.